அடங்க முடியாது.
ஏய் வாடி குடும்பம் கட்டுறா. என்னது வராதியா?
கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்றாங்க பாருப்பா.
ஒரு பொம்பளைங்களே சும்மா இருக்க மாட்டி கும்பு சேர்த்துங்களா? ஒண்ணு கூட்டிட்டாங்க ஐயா, ஒண்ணு கூட்டிட்டாங்க ஐயா. ஏய் என் மூஞ்சி பார்க்கல, பையன் மூஞ்சி பாரு. வாடியா குழந்தை குழந்தை பாருமா.
ஆ மனசாட்சிக்குதா?
யாருக்கு?
மனசாட்சிக்குதான்னு கேக்குறேன்.
எனக்கு
அம்மா என்னோட பொம்பளைக்கு தான் உள்ள பேத்து நாலு நாள் ஆகுதுல இருக்கு.
நல்லா கேட்டுக்குமா. புள்ள பெற்று நாலு நாள் தான் ஆகுதா ஆகுதா? பச்சை உடம்புக்காரி ஆம்பளை கையா தரும்போது ஆடிக்கின்னு வர புள்ள பெற்று அப்படிதான் ஆடுவாளா?
ஏய் பச்சை உடம்பு கறி பண்ண எப்படி ஆகிறது?
ஏய் வாடியா வாடியா வாடியா.
அது எம்மா பனி பெய்யுது.
ஆ பேயிட்டு வா.
ஆ மரியாதை கூப்பிடுறேன்.
ஆமா மரியாதை கூடு வா. செல்ல குட்டி, என் பச்சை குட்டி, என் குட்டியா பிஸ்கட், என் மேரி பிஸ்கட், என் பிப்டி பிப்டி பிஸ்கட். வாங்க மேடம், வாங்க மேடம்.
ஆ வாங்க மோடம்மா, வாங்க மேடம்.
லட்சுமி வாங்க மேடம். வாங்க மரகத பல்லு மேடம்.
பள்ளி எங்கடா ரோடு கொண்டாட போகுது திருட சொல்றேன்.
அதான் கதிரி காட்டுக்கு தெரியுதான். வா வா, நான் திருடன் சொல்றதா வா.
ஏம்மா காமாச்சம்மா, ஏய் பாட்டா என்னடியா?
வாடி வாடியா. ஏய் ஏந்திர கூடாது. மாத்தா எவ்வளவு ஆச்சாலும் எத்த விட்டு நவர கூடாது. ஒரு பொம்னாட்டி எட்டு எடுத்து வச்சுக்கிறேன், மொத்த பேர் உட்காந்து சிரிச்சுக்கிறாங்க. பார்த்தா என்ன பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா? ஏய் பார்த்தா ஐயா எவ்வளவு பெரிய ரவுடி தெரியும். யாருக்கிட்ட பார்த்தா யாராடா? யார பார்த்து காட்டா? யாரு மேல கை வைக்கிறா? யாரு மேல கை? ஏய் லுக்குறா லுக்குறா. வாத்தா இன்னைக்கு கூட பார்த்து கிடையாது. எத்தனை பேர் பஞ்சாயத்து வந்தா சரி, வாத்தா இன்னைக்கு முடிவு எடுத்துறேன். ஏய் எவ்வளவு தலை வீட்டு விட்டு வெளியே போ. ஏய் செங்கல் பத்து ரூபாய் விட்டாங்களா எடுத்தார கையை வச்சுட்டு வா.
மூடுறா வாயே, மூடுறா வாயே, மூடுறா வாயே, டேய் மூடுறா, அட மாமா மூடுறா, மூடுறா வாயே, போடா அப்படி.
எட்டாந்து கொடுத்தவங்க காலைல கேட்பாங்க. யாரா யாரு டான்றா? யாருடியா?
ஓ வாடா அப்படி. கட்டுற கைய போடு தோப்புக்காரனும். ஏய் ஒழுங்கா காதுல கை வச்சு போடு. அந்த பயம் இருக்கணும் என் மகனே.
இப்ப யாரு ஆம்பளை யாரு பொம்பளை? நான் என்ன தோ ஏய் ஆம்பளை அடிக்க கல்ல தரா வாடிடா.
என்னடா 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 என்ன என்னடா?
என்னடா? ஏய் என்னடா ஆம்பளை அடிக்க கல்லு தரியா? காலைல எழுந்து வீட்டு வந்து கையை திறந்து எங்கடி போயிட்ட? யாராட்ட பேசிட்ட? எவனா பார்த்துட்டு வரேன்.
ஆமா பார்த்துட்டா வந்து என்னடா பண்ணுவ?
குடும்ப பொம்பளை சொல்றா பாரு, நான் யாரையோ பார்த்துட்டு வந்து ஆம்பளைக்காரனா சொல்றான். காரி முச்ச காத்துல என்னடியே வேணாடி, எந்த கம்மியாடி வேணாம், வானவே வேணாம்.
சிவாய முடி ஒரு நெல்லும் கொடுக்க வேணாம். அண்ணன் தம்பி மச்சன முத்தாரு செத்துட்டா யாரா வருவாங்க?
எவன் தயவு தாச்சு எனக்கு தேவையில்லடியே. காணாங்கத்தா கருவாடு வாங்கி வந்து வச்சுக்கிறேன். காலைல கட்டிக்கு செத்துட்டா நாய் சும்மா பரபரன்னு.
அப்படிதான் போய் சாவ போறேன்.
சொந்தக்காரனா சொந்ததாயா கல்யாணத்துக்கு வேண்டாம், காசு கொடுக்குறான், கரமாத்துக்கு வேண்டாம். ஒரு சமந்தி எட்டாந்து கட்டு, ஒன்பது சமந்தி எடுத்து போய் கட்டிக்கிறேன்.
அம்மா ஜனங்க அதிக ஆத்திரம் விட்டுறேன்.
ஓட்டா கும்பலா செத்துருங்க, ஒரே வழியா கட்டிடுறேன்.
ஏன் எங்களை சாவ சொல்ற?
என்ன
நீ சாவல அந்த ஜென்மத்தை வச்சுங்கிறதுக்கு.
ஜென்மத்தை பத்தி நீ பேசாதிரியே.
ஐயோ கட்சி ஆகுதுன்னு கேக்குறிய?
ஐயோ கேப்படி என்ன வாங்கி போடல, என்ன வாங்கி வைக்கல?
என்ன நடக்குது வீட்டுல? என்ன ஆகுது? அரிசி இருக்குதா, பருப்பு இருக்குதா, உப்பு இருக்குதா, மிளகா இருக்குதா, காஞ்ச கருவேப்பிலை ஒரு புடி உண்டாடா கண்டவனுக்கு போத்த பையன்.
ஏய் எல்லா தாண்டி வாங்கி போட்டு வச்சுக்கிறேன். பொம்னாட்டி நீ தாண்டி சீக்கிரமா குடும்பம்னா என்ன பெரியமா?
எப்படி
அரை கிலோ மிளகா தூள் வச்சு கொடுத்தேன், ஒன்றரை வருஷம் மாத்து வரணுமா இல்லையா? சொன்னேன் சக்கத்தி சின்னியா.
என்னென்ன பொம்பளை கேக்குறீங்க? ஒன்றரை வருஷம் எப்படி குடும்பம் பண்ணுவாங்க? மிளகாத்தூள் நாலு நாளைக்கு வராதுடா.
ஏன்டி வராதே? ஏன் வராதே? ஏய் மூக்கு பொடியா கொஞ்சம் தான் போடுறாங்க, மிளகா பொடியா நிறைய போடுவேன்.
நான் கோயம்புல மூக்கு படி கொட்டி வைக்கிறேன்.
போட்டு ஐயோ பேஜாவா நான் ஏன்டி சாவுறேன்?
சாவுடா துண்ணுப்புட்டு நான் நாங்க போக வேணான்றேன், பக்கத்து வீட்டுல இருக்கிற பேச வேணான்றேன்.
போக கூடாது, கத்து குத்துவாங்க. ஆமா
பால் கறந்து எடுத்துக்கணும், பால் ஊத்துற பொம்பளைக்கு வீட்டுக்கு வர தெரியுமா தெரியாதா?
ஆ அண்ணா நீயே கேள நாயத்தை.
ஏன்டா வர பின்னாடி?
அரை லிட்டரு அரை லிட்டர் பால் ஊற்றி எவ்வளோ நேரம் ஆகும்?
ஏன்டா பின்னாடி ஏன்டா வர?
வீடியோ அப்புறம் என்ன? அரை லிட்டர் பால் ஊற்றி எவ்வளோ நேரம் ஆகும்? அரை மணி நேரம் பால் காரன் பேசுறான். ஏன் பேசுறான்? பால் காரருக்கு இவனுக்கு ஒன்றும் இல்லை பேசுறான்.
ஏய்
பால் ஊத்துற டப்பா பாராது மேல கிடக்குது, முத்து சத்தில் நின்று பேசிக்கிறேனா?
உங்க அம்மா நல்ல கண்ணி வந்து பாப்பா பால் ஊத்துற கணக்கு.
ஐயோ பொல்லாத கணக்குடியே. ஒரு நாளைக்கு அரை லிட்டர் பால் தான், வாரத்துல ஏழு நாள் மூன்று லிட்டர் பால் எனக்கு தெரியாதா? முத்து சத்துல பால் கார கணக்கு சொல்றாரு.
நட்டுற வேலை வச்சுக்காத, இடிச்சு போடுவேன்.
நொட்டு வண்டிய இடிப்ப ஆளியம்மா தான் இடிப்பிடிய.
சரி அதை விடு.
ஆ
கரும்பு தோட்டத்துக்கு பிள்ளை இருக்க போனேன், அங்க நாலு ஆம்பளைங்களை காவலுக்கு வைக்கிறேன்.
காலம் கெட்டு போய் கிடத்து கரும்பு தோட்டத்துல எவனா போட்டு அமுக்கிட்டான்னா உன்ன ஆ அமுக்குறோம் சொல்லிட்டு அமுக்கோனா?
யாரு? ஏன் அனுமதி இல்லாம ஏன் மேல?
ஆ ஓஹோ ஆ போகக்கூடாது போகக்கூடாது.
ஆஹா சரி அதை விடியா. கரும்பு தோட்டத்துக்கு போகக்கூடாது, பால் ஊத்து போகக்கூடாது. சரி ஏதோ ஆம்பளை சந்தேகத்துல கேட்கறேன், நாலு பொம்பளைங்களை கூட ஏறி வேலைக்கு தானே போறேன்.
கேப்ப ஏமா தயவு செய்து ஏரி வேலை போய் சொல்லாதம்மா. ஐயோ ஐயோ இந்த பொம்னாட்டிக்கு போய் ஏரி வேலை ஜென்மத்தை ஒதுக்கிறீங்க பாரு. கஷ்டம் கஷ்டம் மகா கஷ்டம். அப்படியே ரத்தத்தை வேர்வையா சித்திருக்கலாம்.
ஏன் என்னடாப்பா என்னம்மா கேவலமா பேசுற?
ஆ என்னடியா?
வாய மூடு.
ஆ
அதுக்கு முன்னால பத்து பன்னெண்டு மணிக்கு போவோம் நாங்க ஏறி வேலைக்கு.
ஏரி வேலைக்கு.
சீக்கிரம் சிங்க வச்சுக்கினா ஆக்கி அரைச்சி எடுத்துக்கணும், நாங்க அங்க கூட சாப்பாடு எடுத்து போவோம்.
ஆ ஆமா கஷ்டம் இல்லை, பதினொன்றரை கிலோ சாப்பிட்டுடணும்.
அந்த மாதிரி போனோம் அப்போ. இப்ப இப்ப அப்படி கிடையாது.
ஆ
காலையில ஆறு மணிக்கு வர சொல்றாங்க.
இல்லைன்னா சீட்டு தர்றேன்னு கீச்சிடுவாங்க.
ஆமா காலையில ஆறு மணிக்கு நாங்க ஏறி உள்ள போய் குடிச்சோம்னா நெத்தி வேற நேரத்துல விழோ விழோ விழோ.
ம் ஏறவா என்ன பாத்துக்கிறேன்? அவதான் ஏடா கூடமா நிக்கிறேன், நான் சாட்சி பாத்துக்கிறேன். திரும்ப அந்த பக்கம், திரும்ப அந்த பக்கம்.
வாங்க பையனை போய்
யாரு பாய்ந்தா? இன்னும் ரெண்டு வருஷம் பொறுத்து பாரு, அது பண்ற அமுகல்ட்ட அப்படியே பாத்துக்கிறான் பாரு. யாரு பாக்காத்தா? யாரு பாக்காத்தா? பாத்தியா? நீ பாக்காத்தா?
ராஜா அடங்கு ராஜான்றான்.
ஆ சரிதான் சரிதான்.
அவன் யார் தெரியுமா?
ஆ அனுமுட்டு பையன், அனுமுட்டு பையன் அப்படி பாப்பானா?
எங்க அண்ணன் மட்டும் பையன். ஆமா நான் அத்தையும் பாக்குறது இல்லையா?
ஆஹா ஆ
அத்தை தானே பார்த்த பார்த்து போய்
ஆறு மணி எட்டு மணிக்கு போய் ஏரி உள்ள குஞ்சுங்கன்னா அப்படியே நெத்தி வேர்வை நிலத்துல வீய வீயோ காவா புடிச்சு விட்டு நாத்துக்கால் கொட்டி விறக்கால் விதைக்கிறாங்களாம். நீ சொன்ன மாதிரி அதுக்கு முன்ன பத்து மணி பதினோரு மணிக்கு போவீங்க. இப்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் போட்டா ஏத்துறாங்களாம்.
அங்க போட்டோ எடுக்கிறாங்க.
வீட்டுல போட்டு எடுக்க ஆள் கிடையாது. ஆம்பியாக்காரன் எழுதாங்க பாக்கத்துல, பசங்க எழுதாங்க பாக்கத்துல, மூஞ்சி கூட கழுத்து கிடையாது. தலை விட்டு போட்டுக்கிட்டேன். ஆட்டால போட்டா ஏத்திட்டாங்களா?
அப்படியே பேய் வேறி போய் நிக்கிறீங்க. ஆறு மணிக்கு போட்டா எடுத்துட்டு எட்டு மணிக்கு கட்டப்புற மம்பி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்குனீங்கன்னா ஆறு மணி நேரம் கட்டப்புறை போட்டு இருக்கிறீங்க. ஆறு பாண்டு மண்ணு தேரலாங்க. உடனே மத்திர ஏழு எடுத்துட்டு பாக்கிட்டேன். பொம்னாட்டுக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது. பத்து பேருக்கு ஒரு குரூப்பு.
இருபது பேர் இப்பெல்லாம்.
இப்ப இருபது பேரா? நாலு குடும்பம் நாசமா போச்சு போ.
ஏன் என்னத்துக்கு?
மத்திரையில உட்காந்து பொம்னாட்டுக்கு வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறீங்களா? இவன் அவனை வச்சுக்கிறானாச்சி, அவன் இவனை வச்சுக்கிறானாச்சி, இதெல்லாம் உட்காந்து சொல்றான். அவன் எவனு வச்சுக்கிறான்?
சரி, இப்பெல்லாம் பாக்குற மாதிரி நீ யாரை வச்சுக்கிற?
உன்னை வச்சுக்கிருந்தா அனுபவிக்க தெரியா?
ஓஹோ,
வாங்குற நூத்தி ஐம்பது ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்துக்கு ஆம்பளை வண்டியில பெட்ரோல் போட்டுக்கணும். எட்டு பாய் உண்ணும் எட்டாத்து உண்ணும், எட்டு பாய் உண்ணும் எட்டாத்து உண்ணும். அந்த ஏரியில இருந்து ஒரு நாலு அடி நடந்து வந்தாங்க. வண்டி எட்டாத்து கொஞ்சம் லேட் ஆயிடும். இன்னும் வீட்டுல குடிக்கிட்டா வண்டி எட்டாத்தானே. ஒரு வாரம் வேலை செய்து ஒன்பது வாரம் ஆகுது. அந்த துட்டு வச்சாரம் காடு எடுத்து போய் சொறி சொறி பாக்குறான். அவன் போட்டா தானே ஏற சொறி பாக்குது. பேசுறா பேசு.
டேய், உன்னை சொல்லி தப்பில்றடா மாணிக்கம்.
ஏய் கிடையாது தாவா இன்னும் நேரம் தெரியல இன்னைக்கு.
உன்னுதான்டா. ஆமாண்டா, உன்னை சொல்லி தப்பே இல்லை,
சத்தியமா சொல்றேன், என்ன சொல்லி தப்பே கிடையாது.
கிடையாது.
ஆமா.
நான் தெரிஞ்சு உனக்கு நான் மூணாம் தரம் தாலி இறக்கும், ஏழ்வு எடுக்கும், கல்லு கரமாந்திரம் உனக்கு படைக்கும்.
ஆ ஓ ஆ ஆமா.
நான் வந்த பாரு, என்ன சொல்லணும்?
எனக்கு மூணாம் தரமா நீ தாலி அறக்க வந்த.
ஆமா,
ஆடி போடி கசுமாலம். வயசுக்கு வந்து பதினாறு வருஷம் வீட்டு மக்கி கேட்ட கருமேறி போய் மூணாம் தரமா ஒப்பைய தட்டி என் தலையில கட்டான். தாலி அறக்க வந்தால தாலி.
நான் தான் வயசுக்கு வந்து பதினாறு வருஷம் வீட்டுல கிடந்தேன்.
ஆ
நீ ஏன்டா பத்து சேலை செருப்பு தேர் மாதிரி என் வீட்டுக்கு வந்த?
அழகி சுந்தரி மூஞ்சி பாக்கிறதுக்கு.
ஆ
ஆ அவன் மூஞ்சி பல்லும் பாருப்பா எப்படி இருக்குது.
டேய், என்ன எனக்கு குறை?
ஆ என்ன
அம்மாவை இன்னைக்கெல்லாம் நிக்க வச்சுட்டு பார்க்கல, எப்படி இருக்கிற பாரு. காமாட்சம்மா பேராட்டம்.
கிளி கொஞ்சிது நாய் நக்குது. அவன் மூஞ்சி பல்லும் பாருங்களா எப்படி இருக்குது. இந்த ஏரியில ஜேசிபி மண்ணு வாரிக்கிட்டு பகுத்து தூக்குமே.
எனக்கு அழகே என் பல்லு தான்.
எனக்கு அழகா பல்லாதான்.
அறுத்துருண்டா பையா, அறுத்துருண்டா.
உன்னை சொல்லி தப்பு இல்லம்மா. நல்ல குடும்பத்துல பொண்ணா பிறந்தனா கணவனுக்கு மரியாதை கொடுப்பேன், குடும்பத்தை அனுசரிச்சு நடப்பேன். போயும் போயும் புறம்போக்கு சாதியில பொண்ணு எடுத்துனேன். என்னை சொல்லி புறம்போக்கு பண்ண புறம்போக்கு.
டே மரியாதை.
ஏ போடி கந்தலு.
டே பொறுப்பாங்க பையா, டே வகத்து பையா, டே வாங்கிற பையா, டே நாதியாரு, டே எத்துக்கற, டே பொறுப்பாங்க புளிய மரம், அப்பா கால மரம், போவாத வழியில ஒண்ணு கொடுத்து இல்லை, படுக்க பாயில ஒரு சம தண்ணிக்கு கதி கிடையாது.
யாரு வானா ஓவரா போற. நான் பேசிக்கலாம் பேசிக்கலாம். நான் ஏன் நான் ஏன் ஊ போ ஓ இ ஏ ஊ.
பக்கத்து நாயே நீ பொறுப்பாக்கு, உங்க அம்மா பொறுப்பாக்கு, உங்க அக்கா தங்கச்சி சித்தாத்தா பெராத்தா உன் வரம்பர பரம்பரை எல்லாம் பொறுப்பாக்கு. யாருக்கு யாரு பொறுப்பாக்கு? ஆனா என்
அங்க டஸ்ட்பின் வச்சுக்கிறாங்க, அதுலயே துப்புமா.
ஏம்பா என்ன
ஓ இன்னொரு கட்டிக்கு வந்துட்டு இன்னைக்கு குமுறுக்கு ஆகுது. ஏய் என் கூட மாதிரி பொறம்போக்கு அடி பொறம்போக்கு, நீ தாடி பொறம்போக்கு, நீ பொறம்போக்கு, உங்க அப்பன் பொறம்போக்கு, உங்க அம்மா பொறம்போக்கு, உன் அக்கா தங்கச்சி பொறம்போக்கு, அண்ணன் பொறம்போக்கு, உன் வரம்பர பரம்பரை பொறம்போக்கு, உன் ஆபியா பொறம்போக்குடி பொறம்போக்கு. நல்ல செல்மந்தா தூக்கு மாச்சாகுது.
அண்ணா, அவங்க ஆம்பளை யாருண்ணா?
ஓ அவங்க ஆம்பியா ஐயோ, என்ன நானே போற போகுதா? என்னடி மறிக்கிற?
டேய், நீ தானே பொறம்போக்கு.
என்ன? ஏய், நான் போற போக்கு தாடி.
இனிமேல் ஒரே நிமிஷம் நான் குடும்பம் பண்ண மாட்டேன்.
போடி போடி, தெருவால பத்து போனா தோத்தால பத்து பேர் வருவா.
யாருக்கு?
கொண்டை காய்ச்சி போனா பின்னல் காய்ச்சி போட்டி உங்க அம்மா.
ஓஹோ, டேய், எத்தனை பேர் வராங்க நானும் பாக்குறேன். உங்க அம்மா பாரு.
ஆத்தா வீட்டுல காரி மூஞ்சி கிடப்ப.
டேய், நீ இப்படிலாம் பண்ணுவா எங்க ராஜேந்திர மாமன் சொல்லி அனுப்புனாரு.
ஆ ஆ
பாட்டப்பட்டா பாரு, இல்ல வீட்டுக்கு வாமான்னு.
யாரு உள்ள பேசின்னு வந்துட்ட?
ராஜேந்திர மாமன் இந்த பாரு, ஐம்பது ரூபாய் குத்துட்டாரு பஸ் சார்ஜுக்கு.
ஆ சரிதான். பல்லாண்டா, ஏய் பல்லாண்டா, ஏய் வாடியா.
பொம்பளை எத்தனை நாளைக்கு கம்முன்னு இருப்பான்? டேய் போடா.
ஏமா அப்படிலாம் சொல்லாத ராஜா, தெரியாத பேசிட்டு மாமா. ஐயோ ஐயோ, கும்பல்ல போய் உக்காந்துட்டானே, என்ன ஆகுமோ தெரியலையே. ஏய் வாடியா.
ஏய், எதுவா இருந்தாலும் எங்க அம்மா கிட்ட பேசுங்கடா.
என்ன என்ன உங்க அம்மா?
நான் முன்ன உட்காந்துக்கிறான்னு கூப்பிடுறேன்.
ஐயோ, அச்சு அசலுக்கு அம்மா வேட்டா. ராஜா, ஏய், உனக்கு அம்மாடா, எனக்கு மாமியாரா? மாமியாரே, சிரிச்சு கிடக்குற பொண்ணு சண்டை போட்டு வந்து சிரிச்சு கிடக்கு வராஜா. அது என்ன ஒரு நாலு அறிவுரை சொல்லி அனுப்பத்தில மாமியாரா செம்ம கடுப்புல இருக்கிற உன் மேல. இன்னும் தீபாவளிக்கு கால் சவரம் மோதிரம் போடாதீங்க. ஆ ஏய் வாடி, குடும்பம் கட்டுறா. என்னது வராதியா?
கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்றாங்க பாருப்பா.
ஐயோ, பொம்பளைங்களே சும்மா இருக்க மாட்டேங்குது. ஒண்ணு கூட்டிட்டாங்க ஐயா, ஒண்ணு கூட்டிட்டாங்க ஐயா. ஏய், என் மூஞ்சி பார்க்கல, பையன் மூஞ்சி பாரு. வாடியா, குழந்தை குழந்தை பாருமா.
ஆ, மனசாட்சிக்குதா?
யாருக்கு?
மனசாட்சிக்குதான்னு கேக்குறேன்.
எனக்கு
அம்மா, என்னோட பொம்பளைக்கு தான் உள்ள பேச நாலு நாளா ஆகுதுல.
நல்லா கேட்டுக்குமா. புள்ள பெற்று நாலு நாள் தான் ஆகுதா ஆகுதா? பச்சை உடம்புக்காரி ஆம்பளை கையா தரும் போது ஆடிக்கின்னு வர புள்ள பெற்று அப்படிதான் ஆடுவாளா?
ஏய், பச்சை உடம்பு கறி பண்ண எப்படி ஆகிறது?
ஏய் வாடியா வாடியா வாடியா.
அது எம்மா பனி பெய்யுது.
ஆ பேயிட்ட வா.
ஆ, மரியாதை கூப்பிடுறேன்.
ஆமா, மரியாதை கூடு வா. செல்ல குட்டி, என் பச்சை குட்டி, என் குட்டியா பிஸ்கட், என் மேரி பிஸ்கட், என் பிப்டி பிப்டி பிஸ்கட். வாங்க மேடம், வாங்க மேடம்.
ஆ, வாங்க மோடம்மா, வாங்க மேடம்.
லட்சி வாங்க மேடம். வாங்க மரகத பல்லு மேடம்.
பள்ளி ஆடா ரோடு உக்கால போட்டுட்டியா?
அதான் கழுவிட்டு அடுக்குது என்னதான்.
திருடன் சொல்றேன்.
வா வா, நான் திருடன் போறேன் வா.
ஏம்மா காமாச்சம்மா, ஏய் பாட்டா என்னடியா?
வாடி வாடியா. மாமியாரா, மாமியாரோ, ஒண்ணுக்கு ஐட்டம் லாங் ஜம்ப் ஏய் யாரு வா? ஏய் உன்னதான் ஏமா டே இந்தா
ஏய்,
என்ன அப்படி செஞ்சுக்குறா? ஏண்டியா குடும்பம்னா சண்டை சச்சரவு இருக்குதானே செய்யும். அதுக்காக தாலி கட்டி எங்கடா அது? சரி நான் எடுத்து போட்டேன்னா அப்பப்ப கைட்டு கடை சரியா? இது என்ன தாலி கவுரா கண்ணு ஊட்டி மூக்குனாங்க கவுரா?
எதுக்கு அது?
ஏன் ஆ
சனி படுத்தாலும் குத்து, இருந்தாலும் குத்து, உக்காந்தாலும் குத்துது, சாமான் தொலங்கும் போது கொடுத்தது. அது
மானாவரியா குத்தாந்து இருக்குன்னா நான் சொல்ற மாதிரி செய்.
என்ன பண்ணும்?
நடுவுட்டாட்ட மூணு ஆணி அடிச்சுட்டு இதை கைட்டு மாட்டு. புது பலவால தண்ணி வச்சுட்டு பதினாறாவது நாள் காரியம் பண்ணி பதினேழு நாள் கறி ஏத்தாது கஷ்டத்தால கொண்டாட்டு போட்டு தள்ளுரு போட்டு தள்ளுமா.
நீ சாவணுமா?
கலர் கலரா போட்டு வச்சுக்கிட்டு கலர் கலரா படம் கட்டிக்கின்னு கொத்து கொத்தா பூ வச்சுக்கிட்டு தெருவில் போனா மகாலட்சுமி வரடு. யாரியவா ஆம்பளைங்களா இது உங்களுக்கு குத்த லைசன்ஸ் மாதிரி. இது கழுத்துல இல்லைன்னு வச்சுக்கோ போற வரவலாம் போட்டுமா.
விடுபடி
தாலி தான் பெண்களுக்கு வேலி. சனினா போடு. கண்ணாடி பேர் வெளியே தொங்க கூடாத, எடுத்து உள்ள வை.
என்னன்னா குதா எதனா குதா அதெல்லாம் போட்டு
என்ன எட்டு போய் சேட்டு கல்லில் பத்திரமா வச்சுக்கிறேன். வீட்டில் வச்சா திருடு திரும்பி விடுவான். அதனால சேட்டு கல்ல வச்சுட்டு பில்லு எடுத்தாந்து வச்சுக்கிறேன்.
அதை பெரு
அப்படியே திருட வந்தா கூட பில்லு எடுத்து அவங்ககிட்ட கொடு. சௌகரியம் வந்தா மூட்டு கொடுத்தோம், இல்லை சீட்டு கொடுத்துட்டு போட்டோம்.
அது வேற பெருமையா பெருமையா சொல்றியா?
என்ன பெருமையா உள்ள? ஐயோ எனக்கு குசு வந்துச்சு.
வர வர உனக்கு யோ மரியாதையா என் காலில் வந்து மன்னிப்பு கேளு.
குசினியே ஆ கஞ்சி தம்பியா? யாரு கால்ல?
என் காலில் நீ விழணும்.
பொம்னாட்டி கால்ல ஆம்பளை.
ஆமா.
ஏய் வேலை பாரு.
ஏய் இதுவே
என்ன எது சொன்னாலும் கேட்டுப்பான்னு பாத்துக்கிறேன். என்ன அதெல்லாம் வேலைக்கா சோனா போனோம். நானும் அதுக்கா வேற ஆதார் கார்டு எடுக்கிற மாதிரி அப்பப்போ எடுத்து காமிக்கிறான். இரு யாரா பாக்குறாங்க பாக்குறாங்க. நல்ல வேலை யாரும் பார்க்கல.
ஆனா போய் பொம்னாட்டி காலில் விழுந்த கம்முனாட்டி.
என்ன மாதிரி ராத்திரில எத்தனை பேர் வீராங்களா? போடாப்பா. கஞ்சியா தந்தியா?
எதுன்னு வந்துக்கிறேன்.
அண்ணா எனக்கு இப்போதானே ஒரு சந்தேகம் வந்துச்சு.
ஓ என்னப்பா?
இந்த வாழைக்காய் வேற மிளகா வேற
ஆ கத்திரிக்காய் வர வெண்டைக்காய் வர எல்லாத்துக்கும் வரைக்குது.
அதுல இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேண்ணா.
ஆ
இந்த கஞ்சி வேற கஞ்சி வேறன்னு சொன்னேன், அது என்னண்ணா வேற?
கஞ்சி வேறையா?
ஆ
ஏய் கஞ்சி வேற இல்லப்பா. சாப்பிட்ற கஞ்சி வீட்டுல இருந்து இங்க வரோம்.
அதுக்கு சண்டை போட்டுன்னு இருக்கிறீங்க
வயிறுமான எத்தனை கஞ்சி அப்படிதான் சரியா வரும். மொத்தத்தையும் வாரி இப்படி வந்து உட்காரு.
அண்ணா. அது மாதிரி உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கண்ணா.
அப்ப மைக் ஆஃப் பண்ணிட்டு உட்காரு. ஏடியா குழந்தைங்க போட்டு வந்துட்டா?
இதோ பின்னாடி வாங்க மாட்டாங்க.
ஐயோ ஐயோ நாலு குரங்கு இருந்துச்சு. குரங்கு அதுல.
ஏன் மங்கி?
ஐயோ.